கிருஷ்ணகிரியில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்ட மீலாது நபி விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரை ஆற்றினார் கிருஷ்ணகிரியில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்ட மீலாது நபி விழா நடைபெற்றது நௌஜவான் கமிட்டி மற்றும் மொஹல்லா வாசிகள் இணைந்து நடத்திய இந்த மீலாது நபி விழாவில் ஜாதி மத வேறுபாடுகள் இன்றி அனைத்து மதத்தினர்களும் கலந்து கொண்டனர் நகர திமுக இளைஞர் அணி தலைவர் ஹஷ்ரப் அலி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு தமுமுக மாவட்ட தலைவர் நூர் முகமது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் முகமது உமர் பூரா மஜித் உவேஸ் அகமது ரியாசுதீன் சித்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்த விழாவில் ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ஹஸ்ரத் மௌலானா அப்துல் கரீம் கலந்து கொண்டு நபிகள் நாயகத்தின் கொள்கைகள் குறித்து சிறப்புரையாற்றினார் மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேருரையாற்றினார் அப்போது சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த எம் பெருமான் நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் நாம் வாழ்கிறோம் என்பது நமக்கெல்லாம் பெருமையாக உள்ளது மட்டுமின்றி அவர் வாழ்ந்த காலத்தில் மக்களுக்கு போதித்த கொள்கைகளை தமிழக திராவிட மாடல் அரசு பின்பற்றி வருவதாக குறிப்பிட்டார் மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்ட தேசிய மக்கள் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார் மேலும் இந்த விழாவில் மாவட்ட அவைத் தலைவர் நாகராஜ் நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம் வேல்மணி உள்ளிட்ட மீலாது நபி விழா குழுவினர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இந்த விழாவினை தொடர்ந்து அனைவருக்கும் பிரியாணி உணவும் வழங்கப்பட்டது இந்த விழாவில் சாதி மத வேறுபாடு இன்றி அனைத்து மதத்தினர்களும் கலந்து கொண்டனர்

நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க